Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். கமர்ஷியல், ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க கோயம்புத்தூரில். இது வந்து பார்த்தீங்கன்னா Kalapatti டு kurumbapalayam போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஆதித்யா இன்ஸ்டிடியூட் டைரக்டாக ஆப்போசிட்டில் இது அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா rental income, residential, hostel, any commercial ஷாப்ஸுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் சென்ட்டுங்க. இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து நாற்பது அடியில் இருக்குது. நூறு அடி மெயின் ரோட்டில் இருந்து இது மூணாவது சைட்டாக வருதுங்க. பிளாட்டோடைய சைஸ் நாற்பத்தாறுக்கு அறுபதுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. Total square feet two thousand seven sixty square feet வருதுங்க. இது வந்து D T C P approved site. Per சென்ட்டோடைய amount வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வருது. இந்த அமௌண்ட் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்லா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனுங்க இது. Sathy Main Road எண்ணூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. S V B I T tech park three kilometre தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஆதித்யா காலேஜுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் இது அமைஞ்சிருக்கு. நிறைய கமர்ஷியல் இருக்குங்க லேண்ட் சரௌண்டிங்கில். விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இம்மிடியேட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிக்கலாம். எங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா real estate, bank loans and construction எல்லாமே நல்ல சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.